இந்த ஊர்ல யாரையாச்சும் பாம்பு கடிச்சிருச்சுன்னா அவங்க யாரும் ஆஸ்பத்திரிக்கோ வைத்தியர்கிட்டயோ இல்லங்க பாம்பு கடிச்சால இந்த ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு நடுராத்திரி போனா கூட கோயில் மணி அடிச்சா போதும் உடனே பூசாரிகள் வந்து எப்பேற்பட்ட விஷ பாம்பு கடிச்சிருந்தாலும் சுவாமி சன்னதியில இருந்து சந்தனத்தையும் தீர்த்தத்தையும் எடுத்து கடிப்பட்டவருக்கு கொடுக்கறாங்க அதை குடிச்ச உடனே பாம்போட விஷம் முறிஞ்சு கடிப்பட்ட நபர் பூரணமா குணமடைஞ்சு உயிர் பிழைச்சிடுறாரு செங்கோட்டைக்கு அடுத்து கேரள மாநிலம் அச்சம் கோயில்ல இருக்கிற ஐயப்பன் கோயில்ல தான் இந்த அதிசயம் எல்லாம் நடக்குது ஐயப்பன் சுவாமியோட அறுபடை வீடுகளில் இந்த தர்மசாஸ்திர கோயிலும் ஒன்னு அச்சன் கோயில் ஒரு அடர்ந்த வனப்பகுதி அப்படிங்கறதால இந்த ஊர்ல இருக்கிற மக்களை அரசனாகவும் வைத்தியராகவும் இருந்து பாதுகாத்துட்டு வர்றாருங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையா இருக்குது அது பாம்பு கடிப்பட்டவங்க அது எப்படி சாத்தியம்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குங்க இத பத்தி அச்சன் கோயில் ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சுவாமி சிலைய வடிச்ச சிரிப்பி என்ன பண்ணிருக்காருனா தர்மசாஸ்தாவோட கட்டளைப்படி இந்த மலைப்பகுதியில இருக்கிற ராஜநாக பாம்போட விஷத்தை வச்சு சிலையை செதுக்கியிருக்காராம் அதாவது சிலையை செதுக்கும் போது உலிய தண்ணியில் முக்கி செதுக்கிறதுக்கு அவர் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பாம்பு விஷமுறிவு முக்கி சிலைய செதுக்கியதாக கூறப்படுது இதனால சுவாமி சிலைக்கு அபிஷேகம் பண்ற தண்ணீரும் சந்தனமும் விஷமுறிவு தன்மைய பாம்பு கடிப்பட்ட நபருக்கு அந்த தீர்த்தத்தையும் சந்தனத்தையும் அவர் உயிர் பக்தர்கள் வந்து சொல்றாங்க இந்த வாழ்ற மக்கள் ஆஸ்பத்திரி போறது இல்லையா அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாத தம்பதி சுவாமியை வழிபட்டுட்டு அம்மன் சன்னதியில இருக்கிற மரத்துல முந்தான சிலையை கிழிச்சு வளையல் போட்டு தொட்டில் கட்டி ஆட்டினா ஒரு வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைச்சிரு நம்பப்படுது இந்த கோயில்ல ஆண்கள் மட்டுமில்லாம அனைத்து இயது பெண்களும் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுறாங்க சபரிமலை கோயில் மாதிரியே பதினெட்டு படிகளுடன் சாஸ்தா அருள்பாலிக்கிறது இந்த திருத்தலத்தோட சிறப்புங்க கோயில் தினமும் காலையில அஞ்சு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும் தெங்கா